Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காலையில் தான் வந்து இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ உடனே பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் சூப்பராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு. அதை பற்றி தான் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதுக்கு எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸு, எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ சேலரி கிடைக்கும், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, அதை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுல இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் recruitment பியூரே. ஓகேவா, கொஞ்ச நாள் முன்னாடி தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்ளை பண்ணியிருந்தோம், எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணாங்க. இப்போ திரும்பவுமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இந்த வருஷம் லாஸ்ட் நாள். ஓகேவா, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் கொடுத்துருக்காங்க. இதற்கான எக்ஸாம் அடுத்த மாதமே ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியே வந்து நடக்க போகுது. காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரலும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷனு. உதவியாளர் போஸ்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஐம்பது வேக்கண்ட்டு அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான சேலரி பாருங்கள், வேறு லெவலு முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட அலவன்ஸுமே உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். அந்த ஐம்பது வேகன்சி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பிஎஸ்டிஎம்மே வந்து இருக்குது. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்க வந்து வச்சுன்னு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். ஓகேவா, ஆன்லைனில் அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு தாராளமாக வந்து மெசேஜ் பண்ணலாம். சரியா, ஏன்னா இப்போ ஆன்லைனில் வச்சுன்னு இருக்கிறது தான் வந்து கேட்குறாங்க. அண்ட் இதை ஒதுக்கீடுமே உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். ஓகேவா, அதே மாதிரி மற்ற இதுக்கு destitute widow, ex service man, மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து வேகன்சி ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ என்ன ஏதுன்ற வேகன்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏஜ் லிமிட்டை பாருங்கள். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். மினிமம் வந்து நீங்கள் எயிட்டீன் ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓசி கேட்டகிரியாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட்டு. சரியா, இல்லை நீங்கள் நான் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அந்த மாதிரி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலுமே வந்து அதிகபட்ச வயது வரம்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் no no maximum age limit. எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். எப்போ கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருந்தாலும் அதை வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே, இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத வந்து பார்த்தோம்னா, இப்போ அந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு எனி பேச்சுலர் டிகிரி நீங்கள் வந்து முடிச்சிருக்கலாங்க. ஓகேவா, இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எனி பேச்சுலர் டிகிரி. நீங்கள் இன்ஜினியரிங்லேயோ இன்ஜினியரிங்லேயே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியோ, கம்ப்யூட்டர் சயின்ஸோ, ஐடியோ, எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷனோ, இல்லை வந்து லாவில் முடிச்சிருந்தாலும் ஓகே, காமர்ஸில் முடிச்சிருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். ஆனால் அது கூட ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் கோர்ஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது நீங்கள் இப்போ கரண்ட்டில் நீங்கள் படிச்சுன்னு இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் முடித்தவங்க வந்து மற்ற நார்மல் டிகிரி வச்சுனர்களோட கம்மியாக தான் வந்து இருப்பாங்க. அதனால் வந்து காம்படிஷனுமே கம்மியாக இருக்கும். யார் யாரெல்லாம் அந்த கோஆப்ரேட்டிவ் வந்து முடிச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சப்போஸ் டிகிரிலேயே வந்து எது எதெல்லாம் முடிச்சிருந்தால் அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எம்காமு, எம்ஏ, அதுக்கப்புறம் பிகாமு, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவோ ஆனர்ஸோ நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கூட்டுறவு கோர்ஸ் படிக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஓகேவா? அந்த டிகிரி முடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் S C, S C A, S T, destitute widow, மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு. இதே பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீமாக இருந்தால் ஐநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது, அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் சென்னையில் மட்டுமே நடத்தப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான எக்ஸாமினேஷனாக வந்து சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள். கூட்டுறவு ரிலேட்டடாக இருக்கும், உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக இருக்கும், அப்புறம் மென்டல் எபிலிட்டி, ஆப்டிடியூடு இதெல்லாமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டு தான். ஓகேவா? ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும். மூணு மணி நேரம் உங்களுக்கு எக்ஸாமு, மொத்தம் இரநூறு கொஸ்டின் இருக்கும். உங்களுக்கு வந்து நூற்றி எழுபது மார்க்குக்கு உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு அதுக்கு ஒரு முப்பது மார்க்கு, டோட்டலாக வந்து இரநூறு மார்க்குக்கு உங்களுக்கான ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாமு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓஎம்ஆரில் தான். ஓகேவா? உங்களுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ டிஎன்பிஎஸ்சிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் தான் எக்ஸாமினேஷனே வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அதனால் இப்போ எலெக்ஷன் டைமுன்றதுனால நோட்டிஃபிகேஷன்கள் அடுத்தடுத்து வர்றது டவுட்டு தான். அதனால் வர்றதை டக்குன்னு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நடுவில் ஒரு கேப் ஆகிடும், அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷனுக்கு எப்படி போனால் என்ன ஏதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த மொபைல் ஃபோன்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எக்ஸாம் முடியட்டும், நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரியா? இதெல்லாம் பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இது வந்து ஸ்டேட் recruitment பியூரோ அதில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூட்டுறவுத்துறை தான், நூறு சதவீதம் கூட்டுறவுத்துறை தான். ஐம்பது அசிஸ்டன்ட் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். லாஸ்ட் டேட் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரலாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நடக்க போகுது. எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. முக்கியமாக இந்த கூட்டுறவு படித்தவங்களுக்கு முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பிளேஸ் ஆகிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.